பேரிச்சம்பழமும் பூண்டு இஞ்சி எலுமிச்சம்பழம்லாம் எப்படி ஊறிட்டு பாருங்க, எப்படி எல்லாமே கலந்துடுச்சு பாருங்க.
Praise the Lord. இன்னைக்கு நம்ம வந்து லெமனும் Dates வச்சு ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் காமிக்கிறேன், அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. லெமன் வந்து நான் ஒரு 6 லெமன் கிட்ட எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பெருங்காயம், தூள் பெருங்காயம் இல்லை, அதனால கட்டி பெருங்காயம் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் Dates வச்சுருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8, அது லெமனை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு 6-7 பல்ல கீறி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு நீட்டு நீட்டமாக வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வினிகர் கொஞ்சம், உப்பு, மிளகாய்த்தூள், வெந்தயம், கடுகு தாளிக்கிறதுக்கு. இது நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து லெமனும் அந்த உப்பையும் கலந்து குலுக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க, ஏன்னா வினிகர்லாம் யூஸ் பண்ணுறோம். ஊறுகாய் பண்ணும்போது எப்பவும் நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில் வச்சுக்கணும். நல்லா ட்ரையாக தண்ணி இல்லாமல் கழுவி தொடச்சி நான் இந்த லெமனை கட் பண்ணியிருக்கேன். சீட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஊறுகாயை வந்து நம்ம வந்து ஒரு குலுக்கு குலுக்கிப்போம் பயங்கரம் நல்லா. இது என்ன ஆகும்னா, நல்லா குலுக்கும் போது 2 நாள் கழிச்சு நல்லா தண்ணி விட்டு அந்த ஊறுகாவோட அந்த இது வந்து சாஃப்ட் ஆயிரும். ஆனாலும் நான் இப்போ வந்து கடாயில தாளிக்கும் பொழுது போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி தான் எடுக்க போறேன், கெட்டு போகாம இருக்கும். இங்க பாருங்க, நல்லா இப்படி குலுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை தாளிப்பு பார்ப்போம் வாங்க. நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஊறுகாய் நம்ம நல்லெண்ணெய் தானே தாளிப்போம், நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நார்மலாக ஊறுகாய்க்கு நம்ம வந்து கடுகு வெந்தயம்லாம் போட்டு வறுத்து பொடி பண்ணி போடுவோம். அதெல்லாம் வேண்டாம், சும்மா 2 கடுகு போட்டு வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இது வந்து நல்லா இருக்கும். அந்த புளிப்பு காரம் ப்ளஸ் இனிப்புக்கு நம்ம நேச்சுரலான Dates, அது டேட்ஸும் உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் இனிப்பை கம்மி பண்ணிட்டு லெமனை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. காரம் நல்லா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நான் வந்து பூண்டு ஊறுகாய் போட்டிருக்கேன் பாருங்க. கொஞ்சமாக தான் செஞ்சு சின்ன பாட்டில் எடுத்து காமிச்சேன். சூப்பராக இருந்தது ஊறுகாய். இதுவும் நான் கொஞ்சம் தான் செய்கிறேன். தீர தீர நான் அப்பப்போ ஒரு ஒரு ஊறுகாவாக செஞ்சுப்பேன். பூண்டு ஊறுகாவும் பாருங்க, கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். இப்போ இது பொரிஞ்ச உடனே நம்ம வந்து கொஞ்சம் பூண்டு அப்படியே இது பண்ணிக்கோங்க. இஞ்சி போட்டுக்கோங்க. சரி, இது போகிற அளவுக்கு வதக்குங்க நல்லா. வதக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம் கொஞ்சம். இந்த கடுகும் வெந்தயம் எல்லாம் வறுத்து பொடி பண்ணி போடுவோம்ல ஊறுகாய்க்கு, அப்படிலாம் வேண்டாம். நல்லா இது வச்சு இப்படியே பொரியட்டோம் நல்லா. மிளகாத்தூள் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம் இதுக்கு காரத்துக்கு. நான் காரம் கொஞ்சம் கூட தான் போடுறேன், ஏன்னா அந்த இனிப்பு இருக்கிறதுனால. நம்மளுக்கு இனிப்பு பொதுவாக நம்ம சாப்பிட்டு பழக்கம் இல்லை நம்ம சைட்லலாம். ஆனால் வந்து நம்ம இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த pickle, இந்த மாதிரி பிக்கிள்லாம் வந்து அது ஒரு விதத்தில் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிப்பு காரம் இனிப்போட இனிப்பு சால்ட்டு அந்த புளிப்பு காரம் வந்து அது ஒரு நல்லா தான் இருக்கும். எங்கள் பாட்டி வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஊறுகாய் எலுமிச்சப்பழத்தை சும்மா கட் பண்ணி உப்புல போட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை போட்டு ஒரு ஜாடியில் குலுக்கி வச்சுருவாங்க. அப்பப்போ அது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். பழைய சாதத்துக்குலாம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதை அப்படியே அதில் போடுவோம். நான் ஏன் டைரெக்டாக மிளகாத்தூள் இதில் போடலைன்னா கரிஞ்சிடக்கூடாது, அதுக்காக போடலை நான் இதில் போட்டேன். இப்போ நம்ம இப்படி போட்டு அந்த சிறு தீயில இதுக்கு கிளறும் போது என்ன ஆகும்னா தோல் சாஃப்ட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் நல்ல எலுமிச்சப்பழத்தை உப்புல போட்டு 2-3 நாள் ஒரு 1 வீக் நல்லா குலுக்கி குலுக்கி வச்சு ஊறின உடனே அப்புறம் இந்த மாதிரி தாளிச்சிக்கலாம். இப்போ நான் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு காமிச்சிக்கிறதுனால இப்படி பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம், நம்ம இஷ்டம்தான். இதுனா இந்த ஹார்டு தோல் வந்து டக்குன்னு கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். எப்படி எலுமிச்சம்பழம் தண்ணி விடும், உப்பு தண்ணி விடும், எல்லாமே தண்ணி விடும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த பெருங்காயத்தையும் போட்டுக்கோங்க. பெருங்காயம், தூள் பெருங்காயம் இருந்தால் தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இந்த Dates போட்டுக்கோங்க. அப்படியே Dates ஹெல்தி தான். நம்ம ஒரு பீஸ் லெமனு அந்த இனிப்போடு சேர்ந்து அந்த காரத்தோடு சேர்ந்து வைக்கும் போது சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் சில பேர் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க, தொட்டுப்பாங்க. நார்த் இந்தியன்ஸ் தான் அப்படி பண்ணுவாங்க, நம்ம சைடில் அப்படி சாப்பிட மாட்டோம். நான் சில பேர் ஊறுகாய் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. அப்படி எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணுக்கு தான் ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். என் பையன் ஊறுகாய் தொட்டுக்க மாட்டான், அவ்வளோவா தொடவே மாட்டான். நான் அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யறது.
இப்போ இதை கூட லைட்டாக அந்த சூட்டில் இலகிருக்கும், அவ்வளோதான். இது இப்போ என்ன ஆகும்னா நாளைக்கு வந்து கொஞ்சம் அப்படியே லூஸ் ஆகும். ஏன்னா நம்ம அந்த எலுமிச்சப்பழம் இதுவாகும், உப்பு எல்லாம் இதுவாகும், அதனால தண்ணி விடும். அப்போ கொஞ்சம் லூஸ் ஆகும். குலுக்கி குலுக்கி வச்சிருங்க, அடிக்கடி குலுக்கி குலுக்கி கிளறி வச்சிருங்க. நம்ம இப்படி போட்டு பண்றதுனால எனக்கு அது கெட்டு போகாது. அதுல வந்து கொஞ்சம் நம்ம வினிகர் ஊற்றிப்போம், கெட்டு போகாம இருக்கு. இதோ வினிகர், நான் இவ்வளோ ஒயிட் வினிகர் ஊத்துறேன், அவ்வளோதான். சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெடி. இது ஊற ஊற இன்னும் நல்லா இருக்கும். இந்த புளிப்போட, இந்த காரத்தோட, இந்த இனிப்போட ஊறும் போது இன்னும் நல்லா இருக்கும். பெருங்காயம் வாசனை, கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமா கூட செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு மந்த்துக்கு ஒரு ஊறுகான்னு செஞ்சு வச்சு தீர்ந்த உடனே அடுத்து செஞ்சு வைங்க. அது சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், வேஸ்ட்டும் ஆகாது. எங்க ரேஷுக்கு தான் இந்த ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும். அவளுக்காக தான் நான் ஊறுகாவே செய்யறது. இல்லைன்னா எங்க வீட்டுல சாப்பிட்றதுக்கு யாரும் கிடையாது.
கொடுங்க ப்ளீஸ்.
லெமனோட தரவா எப்படி?
கிரேவி மட்டும் கொடுங்க.
சரி சரி.
லெமன் ஊறணும்னு சாப்பிடு. உலகார மம்மி
சரி, இந்த
சாப்பிட்டேன்.
அதெல்லாம் அப்படி நல்லா இருக்கா?
புளிக்குது, நல்லா இருக்கு. ஆனா ஊறணும்.
இனிப்பு இல்லையா
இனிப்பு இப்ப தெரியல, ஊர்னா தெரியும்.
உங்களுக்கு?
லைட்டா தெரியுது அந்த புளிப்பு இல்லாம இனிப்பு இல்லாம.
இப்போ உங்களுக்கு வந்து இதுல வந்து காரம், இதுல வந்து காஷ்மீரி சில்லி போட்டீங்கன்னா கலர் கிடைக்கும். இன்னும் கூட காரம் வேணா போட்டுக்கோங்க, ஏன்னா Dates இருக்கு. இந்த புளிப்பு, உப்பு, இனிப்பு, காரம், அந்த இனிப்பானது வந்து நேச்சுரலான ஒரு ஸ்வீட்டு. சூப்பரா இருக்கும் இந்த ஊறுகாய். ட்ரை பண்ணி பாருங்க.
எவ்வளவு நேரம் அடுப்புல இருக்கும்?
அவ்வளவுதான். இது இந்த நான் இந்த தோல் சாஃப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் இந்த மசாலாலாம் குக் ஆகிறதுக்கு தான் நான் வச்சிருக்கேன். ஆனா இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதை ஒரு 1 வீக் எலுமிச்சப்பழத்தை ஊற வச்சுட்டு பண்ணீங்கன்னா கொஞ்சம் நேரத்திலேயே நம்ம எடுத்துடலாம். அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. இது நாளைக்கு நாளைக்கு ஊற ஊற இன்னும் எல்லாம் சேரும், நல்லா இருக்கும். அவ்வளவுதான், எல்லாம் வாஷ் பண்ணி வைக்கணும். இதை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆறுன உடனே நான் இந்த பாட்டில அப்படியே மாற்ற போறேன். இந்த பாட்டில டெய்லி என்ன பண்ணுங்கன்னா இந்த பாட்டில வந்து போட்டு கிளறி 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 விட்டுட்டே இருங்க. அப்ப வந்து இன்னும் நல்லா ஊறும், எல்லா பக்கமும் எல்லாம் சேர்ந்து நல்லா ஊறும். இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு 1 வீக்கு அப்படிக்குள்ளே காலி ஆயிரும். என் பொண்ணே எடுத்து வச்சு சாப்பிட்ருவா. அப்புறம் திருப்பி நான் ஊறுகாய் போடணும். ஆனால் நான் வந்து என்னன்னா, நிறைய போட்டிங்கன்னா நல்லா கிளறி கிளறி எடுத்து வைங்க, இது கெட்டு போகாது. இப்போ வினிகர் ஊற்றிருக்கேன், நல்லா நம்ம அடுப்பில் வச்சு வேற வதக்கியிருக்கோம், எதுவுமே கெட்டு போகாது. நான் தண்ணியே இல்லாமல் எலுமிச்சை பழத்தெல்லாம் தொடச்சிட்டு கருவேப்பிலை கழுவி ட்ரை பண்ணி, அப்புறம் வந்து பூண்டு இஞ்செல்லாம் கழுவி ட்ரை பண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஏம்மா, ஊத்தாதீங்கம்மா. இதுல சாப்பாடு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சாப்பிடு. உருட்டி ஒரு உருண்டை கொடுத்துருவேன். இல்லையே நான் என்ன பண்ணுறது? இன்னைக்கு வெறும் ரைஸ் தான், பிரியாணி ஹோல் உருண்டை. நைட்டு ஊறுகாய் பாருங்க, நாளைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
3 டேஸ் கழித்து ஊறுகாய் எப்படி ஊறி இருக்குன்னு இந்த வீடியோ எண்டில் காமிக்கிறேன்.
என்ன பண்ணலான்னு நினைக்கிறேன்னா, இந்த சாத்துக்குடி புளியறது வாங்கினேன் இல்லைங்களா, கிட்டத்தட்ட நான் 2 months ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு 6, 7, 8 பழம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் புளியிறேன். சூப்பராக இருக்குது. அது உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கலாம்னு நினச்சேன், காமிக்கிறேன். ஆனால் இதுதான் உண்மையிலே நல்லது. இந்த ஹைப்ரிட்லாம் வருது பாருங்க, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது நம்ம ஊர் கமலா ஆரஞ்சு. நம்ம ஊர் சீசன்ல நம்ம ஊர்ல என்ன ஃப்ரூட் கிடைக்குதோ அது நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. இந்த ஆரஞ்சு நான் அதனால அந்த இன்னொரு கலர்ல ஒரு ஆரஞ்சு வருது பாருங்க, எப்பவுமே இருக்கே கடைகள்ல, அது வாங்க மாட்டேன் நான். ஒன்று கமலா ஆரஞ்சு வாங்குவேன், இல்லைன்னா இந்த ஆரஞ்சு தான் வாங்குவேன். இது எப்படி பண்ணுதுன்னா, ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் இப்படி சுத்துது, அப்புறம் திருப்பி இப்படி சுத்துது. நம்ம வந்து மோட்டரை ரொம்ப நேரமும் ஓட்ட விடக்கூடாது. அதனால நான் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் பண்றது. ஒரு 4 kilo 5 kilo at a time அது மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மிஷின்லாம் தாங்காது. நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு புழிஞ்சுக்கலாம். பாருங்க, நல்லா புழிஞ்சிடுச்சு. இப்போ இது ஃபுல்லாக புழிஞ்சாச்சு, எல்லாமே புழிஞ்சிட்டேன். இவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு. இது 1 லிட்டர் கெப்பாசிட்டி. இதில் வந்து இதை எடுத்தால் இதில் நம்ம லெமன் புழிஞ்சிக்கலாம். இந்த இதில் இது வந்து சாத்துக்குடிக்கு ஈஸி தான் ஹேண்டில் பண்ண, கழுவ எல்லாமே. இதை எடுத்துட்டு இந்த நடுவில் உள்ள லாக்கை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த லாக்கை ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே தூக்கிடுங்க, வந்துடும்.
ஐஸே வேண்டாம், அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு குடிங்க. ஐஸ் போட்டால் தண்ணி ஆயிரும். இது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஜூஸு பார்த்தீங்கன்னா தேனோ சர்க்கரையோ கலந்துக்கிட்டு ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சு நீங்கள் எடுத்து குடிக்கலாம். சூப்பராக வந்துடுச்சு பாருங்க. ஈஸியாக இருக்குது, வாஷ் பண்ணவும் ஈஸியாக இருக்குது. இதை தண்ணியில் காமிச்சிடாதீங்க. இதை மட்டும் கழுவி எடுத்து காய வச்சு திருப்பி செட் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஆக்சுவலாக இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுப்பா. நான் வந்து வீட்டுக்காக வாங்கினேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு 2 months கழிச்சு நான் ரிவ்யூ சொல்லியிருக்கேன். அவ்வளோ. நான் போடுற எதுவுமே ப்ரமோஷன் கிடையாது. இது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம், அவ்வளோதான். தேன் கொஞ்சம் கலக்கிறேன்னா, ஏன்னா நம்ம இதை ரொம்ப தேன் ஊற்ற வேண்டாம், இனிப்பு பண்ண வேண்டாம். ஆல்ரெடி நல்லா பழுத்து ஸ்வீட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட மாட்டோம். நைட்டு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு படுக்கும் போது ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு பசங்க படுப்பாங்க. போய் ரெடி பண்ணி நான் வச்சிருவேன். அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். குடிக்கும் போது கலக்கி விட்டுருவேன் நல்லா.
3 days later.
ம். பேசுங்க.
இங்க பாருங்க, அந்த பேரிச்சம்பழமும் பூண்டு இஞ்சி எலுமிச்சப்பழம்லாம் எப்படி ஊறிட்டு பாருங்க. இப்போ நல்லா அந்த லைட் இனிப்பு இறங்கியிருக்கும். ஈக்குவலாக கூட அந்த எலுமிச்சப்பழத்தோட பேரிச்சப்பழம் போடலாம், ஒன்றும் தெரியாது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
காட்டுங்க.
நான் இது பாட்டில் மாற்றிட்டேன், ஏன்னா அளவு கம்மியாக இருந்ததுனால சின்ன பாட்டிலுக்கு மாற்றிட்டேன். இங்கே பாருங்க எப்படி எல்லாமே கலந்துடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஃபேனில் சார்ஜ் போயிடுச்சு. ரேஷு, ஊறுகாய் டேஸ்ட் பார்க்குறியா? ஒரு 3 நாள் கழிச்சு ரெசிபியில் காட்டுவோம். அடுத்த ரெசிபி எடுக்கும் போது எப்படி ஊறி.